சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalai போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தொட்டிச்சி தாயை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, கண்திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் கிரக தோஷங்கள் உடனடியாக நீக்கக்கூடிய நமது பஞ்சாட்சார பரமேஸ்வரனுடைய மகா மந்திரத்தின் மற்றும் இதனை எவ்வாறு பிரயோகப்படுத்துவதாக இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கண்திருஷ்டி ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு எந்த தொழில் செய்தாலும் நஷ்டம் ஏற்படும். மேலும் அவர் உடல்நிலை சரியில்லாமல் போகும். மேலும் குடும்பத்தில் மேலும் மேலும் பிரச்சனைகள் ஏற்படும் மற்றும் உற்றார் உறவினர்கள் பகைமையும் ஏற்படும். செய்வினை கோளாறுகள் ஒருவரது வீட்டில் இருந்தால் அவருக்கு குடும்பத்தில் அடிக்கடி சண்டை நடைபெற்று கொண்டே இருக்கும். மேலும் அவருக்கு கால் வலி அதிகமாக இருக்கும். முக்கியமாக குதிங்கால் வலி மிகவும் அதிகமாக இருக்கும். மூட்டு வலியும் இருக்கும். மேலும் அவருடைய சிந்தனைகள் ஒரு பொழுதும் நிலையாக இருக்காது. மேலும் ஒரு குழப்பமான முடிவே இருக்கும். வீட்டில் ஒன்றாக சேர்ந்து அவர்களால் சாப்பிடக்கூட முடியாது குடும்ப உறுப்பினர்கள். மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே அடிக்கடி சண்டை நடைபெற்று கொண்டே இருக்கும். இத்தகைய பாதிப்புகள் இருந்தால் அவ்விடத்தில் செய்வினை கோளாறுகள் இருக்கும் என்று அர்த்தம். ஒருவரது வீட்டில் செய்வினை கோளாறு இருப்பதை எவ்வாறு நாம் கண்டுபிடிப்பது என்றால், அந்த வீட்டில் திடீரென்று துர்நாற்றம் வீசும். மேலும் அந்த வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால், நல்லெண்ணெய் விளக்கு, அகல் விளக்கு ஏற்றி வைத்தாலும் தீபம் ஒழுங்காக எரியாமல் காற்றின் ஆடிக்கொண்டே இருக்கும். மேலும் செய்வனை இருக்கும் இடத்தை நாம் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பது நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் கற்பூரம் ஏற்றினாலும் அவ்விடத்தில் கற்பூரம் நிலையாக நிற்காது. இத்தனை காரணங்கள் இருந்தால் அவ்விடத்தில் செய்வினை கோளாறுகள் இருக்கிறது என்று அர்த்தம். மேலும் இந்த செய்வினை கோளாறுகளை நாம் எவ்வாறு மேலும் அறிந்து கொள்வது என்றால், செய்வினை கோளாறுகள் உள்ள இடத்தில் ஒரு பசுமாடை வீட்டுக்குள் அழைத்து வந்தால் பசுமாடு உள்ளே வராது. மேலும் பசுமாடு ஒரு நிலையாக நிற்காது, அவ்விடத்தை விட்டு கிளம்போதான் இருக்கும். இத்தகைய காரணங்கள் இருந்தால் அந்த இடத்தில் செய்வினை கோளாறுகள் இருக்கும் அர்த்தம். மேலும் ஒரு எலும்புச்சைம்பழத்தை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வையுங்கள். எலும்புச்சைம்பழம் ஒரு 3 நாட்கள் 2 நாட்களில் அழுகி போனால் அந்த இடத்தில் செய்வினை கோளாறுகள் இருக்கும். நல்ல இடத்தில் இருந்தால், அதாவது செய்வினை கோளாறுகள் இல்லை என்றால் எலுமிச்சம்பழம் காய்ந்து விடும். பழம் அழுகினால் அவ்விடத்தில் செய்வினை கோளாறுகள் இருக்கும். இது சாட்சாத் உண்மை.
இத்தகைய செய்வினை கோளாறுகளை நீங்கள் உடனடியாக தீர்த்து விடுவது மிக நல்லது. ஏனென்றால் உங்கள் குடும்பத்தில் திடீர் திடீர் பிரச்சனைகள் ஏற்படும், ஆக்சிடென்ட் விபத்துகள் ஏற்படும். மேலும் உங்கள் வீட்டில் எதிர்பாராத மரணமும் பிரயோகமாகலாம். இத்தகைய கோளாறுகளை நீங்கள் கண்டுபிடித்து உடனடியாக தீர்த்து விடுங்கள். மேலும் நம் செய்வினை கோளாறுகளை நாம் எப்படி தீக்குவது என்பது இந்த மகா மந்திரத்தின் மூலம் நாம் கூறி மிக எளிதில் தீர்த்து விடலாம். முதலில் ஒரு செம்பு தாம்பாளத்தில் விபூதியை பரப்பி, நான் கூறுவதெல்லாம் எளிமையான பரிகார முறைகள் ஆகும். மிக கஷ்டமாக பூஜை செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்று நான் கூறுவது இல்லை. மிக எளிமையான சித்தர்கள் வழியில், நமது குருநாதரின் வழியில் கூறக்கூடிய பரிகார முறைகளை நான் உங்களுக்கு கூறியிருக்கிறேன். கஷ்டப்படுத்தி ஒருவரை பரிகாரம் செய்வது என்பது எனக்கும் பிடிக்காது. மிக எளிதில் பரிகாரம் செய்து முழு பலன்களை அடைய வேண்டும் என்பதுதான் எனது எண்ணமும் கூட. இத்தகைய செய்வினை கோளாறுகள், கண் திருஷ்டி மற்றும் உடம்பில் தீய சக்திகளை எவ்வாறு விரட்டுவது என்பது நம்ம இப்ப பார்ப்போம். செம்பு தாம்பாளத்தில் பசுஞ்சாணத்திலான விபூதியை பரப்ப வேண்டும். நீங்களே பசுஞ்சாணத்தை வாங்கி வந்து சிவற்றில் வைத்து காய வைக்க வேண்டும். எக்காரணத்து கொண்டும் விபூதி தரையில் பட்டுவிட்டால் அதனுடைய சக்திகள் போய்விடும். ஆகவே நீங்கள் தாம்பாளத்தட்டில் இருக்கும்படியே செய்ய வேண்டும். கண்திருஷ்டி, செய்வினை, ஏவல், கிரகதோஷம் நீங்க மந்திரம்: ஓம் ஐம் க்ளீம் சௌம் ரீம் ஸ்ரீம் நமசிவாய ஓம் சர்வ விஷ வியாதி துஷ்ட கிரக தோஷம் மிருக பூத பிரேத பிசாஸ்து பிரம்ம ராட்சசர்கள் பில்லி சூனியம் ஏவல் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினசரி 1008 உருஜபித்து துஷ்ட சக்திகள் பாதிப்புகள் உடனே அகன்றுவிடும். மீண்டும் மந்திரம் கூறுகிறேன். ஓம் ஐம் க்ளீம் ஷௌம் ரீம் ஸ்ரீம் நமசிவாய ஓம் சர்வ விஷ துஷ்வியாதி துஷ்ட கிரக தோஷம் மிருக பூத பிரேத பிசாசும் பிரம்ம ராட்சசர்களும் பில்லி சூனியம் ஏவல் ஸ்தம்பய ஸ்தம்பய சுவாகா. இந்த மந்திரத்தை நன்றாக 108 தடம் உருஜபிக்க வேண்டும். 1008 தடவை உருஜபித்தாலும் பலன்கள் அதிகம். 10,008 தடவை உருஜபித்தாலும் பலன்கள் அதிகம்.
ஆகவே இந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து உருஜபித்து உங்கள் வீடுகளில் இந்த விபூதியை தூவிவிட உடனே ஏவல், பில்லி, சூனியம், கண்திருஷ்டி கோளாறுகள் உடனே நீங்கிவிடும். மேலும் இந்த விபூதியை உங்கள் உற்றார் உறவினர்கள் கொடுத்தாலும் அவர்களுடைய பிரச்சனைகள் உடனே நீங்கிவிடும். இத்தகைய செய்வினை, ஏவல், பில்லி, சூனிய கோளாறுகள் மிக நீங்களே எளிதில் நீக்கிவிடலாம். மந்திரம் புரியவில்லை என்றால் என்னிடம் கேட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கொள்ளலாம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நமக. ஷேர் பண்ணும்படி மிக தாழ்மையுடன் கேட்கும். சிவாய நமக.